வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம பகவான் அவருடைய யோக வாழ்க்கையில மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை அவர் சொல்லியிருப்பாருங்க சார். அதுல வந்து எங்களுக்கெல்லாம் ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி பகவான் சொன்னதுன்னா இதுதான் அப்படின்னு நாங்க ஷார்ட்டா எடுத்துக்கிற மாதிரி குறிப்பா சொல்லுங்க சார்.
பகவான் ஸ்ரீ அரவிந்தர்னா உடனே ஞாபகத்துக்கு வர வேண்டிய விஷயம் வலியை ஆனந்தமாக மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறார். எந்த வலி? வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா வலியையும் ஆனந்தமாக மாற்றிட முடியுங்கிறார். இதைத்தான் சாவித்திரியில் நம்ம பார்க்குறோம். ஓராண்டு மரணம் கணவனுக்குன்னு தெரிஞ்ச பிறகு கூட அந்த வலியை வலியாக எடுத்துக்காம சாவித்திரி செய்தது என்ன? அதை ஆனந்தமாக மாற்றிக்கொண்டார்ல. அதுதான் அவருடைய யோகத்தில் முக்கியமான விஷயம். நமக்கு வலி, ஆனால் அதை வலியாக தான் அனுபவிக்கணும்னு அவசியம் இல்லை. அதை ஆனந்தமாக மாற்றுவதற்கான பாதையை பகவான் நமக்கு கற்றுத்தருகிறார். அதை ஒரு ஆசிரம சம்பவத்தின் மூலியமாக சொல்லலாம். பகவான் ஆரம்ப காலத்தில் தன்னுடைய அறைக்கு மேலே அந்த மொட்டை மாடியில் நடைபயிற்சி செய்வார். அப்படி நடைபயிற்சி செஞ்சிட்ருக்கும்போது ஒரு கருந்தேள் வந்து அவருடைய கால் பாதத்தில் அந்த விரலில் கொட்டிடுது. அது கொட்டிட்டு அது போகிற சமயத்தில் அங்கே கூட அவரோட இருந்த சாதகர்கள் பார்த்துட்டு அலறாங்க. பகவான்கிட்ட போய் சொல்கிறாங்க, பிரபு உங்களை ஒரு கருந்தேள் கொட்டிட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பகவான் கேட்குறார், அப்படியா? என்ன பகவான் அப்படியான்னு கேட்குறாரு? உங்களுக்கு வலிக்கலையா, விஷம் ஏறலையா உங்களுக்குன்னு கேட்குறாங்க. அப்போ பகவான் சொல்கிறார், இந்த கருந்தேள் கொட்டியதனுடைய அந்த விஷம் இந்த உடலுக்கு வேண்டுமானால் வலி ஏற்பட்டிருக்கலாம். அந்த வலியை அவர் ஃபீல் பண்ணலை. அதை என்னவா சொல்கிறாருன்னா, என் ஆன்மாவை இறைவன் தொட்டது போல இருந்தது. எவ்வளவு அழகான ஒரு யோக வார்த்தை. பட் நமக்கு வலிக்கும், குய்யோ முய்யோன்னு ஊரை கொட்டிடுவோம். ஆனால் பகவான் இறைவன் என் ஆன்மாவை தொட்டார்னு ஃபீல் பண்ணுறாருன்னா அந்த இடத்துக்கு நமக்கு போகிறதுக்கு யோகத்தில் மட்டும் இல்லை, குடும்ப வாழ்க்கையிலையும் வழி இருக்குன்னு சொல்கிறார். அதுக்கு பகவான் சொல்கிற மீனிங், ஆங்கில வார்த்தை என்னன்னா இன்ஃபனைட் பிளிஸ் அப்படிங்கிறார். முடிவில்லாத ஒரு பேரானந்தம், எல்லையில்லாத ஒரு பேரானந்தத்தை நான் அனுபவித்தேங்கிறார். அதான் இன்ஃபனைட் பிளிஸ்ங்கிறார். சரி, கருந்தேள் கொட்டினது ஓகே. அலிப்பூர் சிறையில் இருக்கும் பொழுது கூட அவர் தியானத்தின் பொழுது ஏராளமான கட்டெரும்புகள் வந்து கடிக்கிற பொழுதும் அந்த வலியை ஆனந்தமாக மாற்றியிருக்கிறார். அப்ப என்ன சொல்றார்? அங்கேயும் என்னுடைய ஆன்மாவை இறைவன் தொட்டார். சரி, அடுத்தது நம்ம புதுச்சேரி ஆசிரமத்தில் பகவான் அவர் அறைக்குள்ளே நடக்கும் பொழுது, இப்போ நீங்கள் ரூம் தரிசனம் போனீங்கன்னா பகவான் ரூமில் புலித்தலைகள் வரிசையாக அடுக்கி வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா. பட் அப்போ வந்து தரையில் இருந்தது. அப்போ நடந்து வரும்போது அந்த புலி தலை வந்து காலில் பட்டு ஒரு தடங்கி விழுந்துட்டார். அப்போது தொடை எலும்பு முறிஞ்சு போச்சு. அப்போ தான் சொல்கிறார், ஃபைனைட் கிரிஃப் அப்படிங்கிற ஒரு வலியை நான் உணர்ந்தேங்கிறார். அப்போது அந்த வலி வந்தவுடனே நான் அதை இன்ஃபைனைட் பிளிஸ்ஸாக மாற்றிட்டேங்கிறார். இதுக்கு முன்னாடி ரெண்டு சம்பவத்தில் அந்த வலியை உணரலை, ஆனால் ஆசிரமத்தில் உணர்றாரு. உடனே இன்ஃபைனைட் பிளிஸ்ஸாக மாற்றுறார், பேரானந்தமாக மாற்றுறார். இப்போ நம்ம தலைக்குள்ளே இருக்கிறது finite mind, little mind, ignorance mind, ego mind, lower mind. இப்படி இருக்கிற மைண்டுக்கு தான் வலிக்கும். இந்த லிட்டில் மைண்டை, இந்த ஃபைனைட் மைண்டை பகவான் என்ன சொல்கிறார், இன்ஃபைனைட் மைண்டாக மாற்றிடுங்கிறார். அது என்ன இன்ஃபைனைட் மைண்டுனா, இந்த பிரபஞ்சம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு மனம் இருக்குது. அந்த பிரபஞ்சத்துக்கு என்ன மனம் இருக்கோ அந்த மனதை நீ கொண்டு வந்துரு. உனக்குள்ள இருக்கிற ஃபைனைட் மைண்டை இன்ஃபைனைட் மைண்டாக கொண்டு வந்துட்டீன்னா இந்த வாழ்வினுடைய எல்லா வழியும் உனக்கு ஆனந்தமாக தெரியும். எல்லாமே பேரானந்தமாக அனுபவிப்பதற்கான ஒரே வாய்ப்பு இருக்குது. இந்த மைண்டை இன்ஃபைனைட் மைண்டாக மாற்றிடு. பகவான் காட்டிய அற்புதமான யோக பாதை இதை விட வேறொன்றும் இல்லை. இன்ஃபைனைட் மைண்டுனா பிரபஞ்ச மனம். பிரபஞ்ச மனம்ங்கிறது இறைவனுடைய மனம். இறைவனோட மனம்னா அதுதான் அல்டிமேட். அப்படிப்பட்ட மைண்டுக்கு நீ வந்துருன்னு பகவான் கூப்பிடுறார். நம்ம அடிக்கடி புதுச்சேரிக்கு வர்றோம், பகவான் சொல்கிறது இன்ஃபைனைட் மைண்டுக்கு வான்னு கூப்பிடுறார். நம்ம புதுச்சேரிக்கு போகிறதோடு சரி. சாவித்திரியில் ஒரு வரியை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம், all can be done if the God touch is there. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை. எல்லாமே இறைவனோட டச் அப்படின்னு நம்ம என்னைக்கு உணர்றோமோ அன்றைக்கு வாழ்க்கை பேரானந்தமாக இருக்கும். நம் வாழ்வினுடைய ஒவ்வொரு டச், ஒவ்வொரு செயல், ஒவ்வொரு சம்பவமும் அது காட் டச் அப்படின்னு புரியணும். காட் எப்போ டச் பண்ணுறாரு? எல்லா நிலைகளையும் நம்ம டச் பண்ணி தான் இருக்கார். அதை நம்ம அவரோட டச்சுன்னு தெரியாமல் நம்ம லிட்டில் மைண்டில், ஃபைனைட் மைண்டில் நம்ம கசப்பாகவும் கஷ்டமாகவும் ஃபீல் பண்ணுறோம். பகவான் அரவிந்தர்னா வலியை ஆனந்தமாக்குபவர், வலியை ஆனந்தமாக்கும் யோகத்தை கற்றுக் கொடுத்தவர், வலியை ஆனந்தமாக மாற்றிய தன் அனுபவத்தை நமக்கெல்லாம் கொடுத்தவர்னு சொன்னா அழகா புரியும். பகவான் அரவிந்தர்னா வலியை ஆனந்தமாக்கும் யோகத்தை கற்றுக் கொடுத்தவர்.
மன வலியாலையும் உடல் வலியாலையும் மக்கள் ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம பகவானுடைய கருத்தை அவங்க ஆழமா எடுத்துக்கினாங்கன்னா இதுல இருந்து அவங்க ஈஸியா வெளியே வந்துடலாம். அதாவது எந்த டச்சா இருந்தாலும் உங்களுக்கு எந்த வலி ஏற்பட்டாலும் அது இறைவன் டச் பண்ற விஷயமா தான் இருக்கும். அதனால உங்க மைண்டை இன்ஃபினைட் மைண்டா வச்சுக்கினா உங்களுக்கு வந்து வலி வந்து ஆனந்தமாக்கி நீங்க வாழ்க்கையில கடந்து வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு எளிமையான ஒரு வழிமுறையை எங்களுக்கு பகவான் சொன்னதை நீங்க எங்களுக்கு சொல்லி புரிய வச்சீங்க சார். இது எங்க வாழ்க்கைக்கு ரொம்ப உதவும் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா கடந்த வாரம் நாம பேசின வீடியோவில் வந்து குறிப்பா நீங்க வந்து இந்த லலிதா அஹ், சரஸ்வர நாமத்தை பத்தி ஆதிசங்கர் சொல்லியதா ஒரு வழிகள் எங்களுக்கு சொன்னீங்க சார். ஆனா இது அன்பர்களுடைய கருத்து நிறைய பேர் என்னன்னா, ஆதிசங்கர் இது எழுதல, ஹயக்ரீவரால் அகத்தியருக்கு சொல்லப்பட்டது அப்படின்றது மற்றவங்களுடைய கருத்தா இருக்கு. இதுக்கு என்ன விளக்கன்றதை எங்களுக்கு கொடுங்க சார்.
லலிதா சகஸ்ரநாமத்திலிருந்து சொல்லும்போது நான் அதை விரிவாக சொல்கிறதுக்கு நேரம் குறைவாக இருந்ததுனால நான் கடைசி எண்டை மட்டும் சொல்லியிருந்தேன், ஆதிசங்கரர் சொன்னதா. இந்த தகவல் என்கிட்டயும் நிறைய பேர் கேட்டாங்க. சரி, நம்ம இதை வந்து வீடியோ மூலமாக சொல்லிடலான்னு தான் இந்த ஆன்சர். லலிதா சகஸ்ரநாமங்கிறது அன்பர்கள் சொன்ன மாதிரி ஹயக்ரீவர் அகத்தியருக்கு சொல்கிறார். அகத்தியர் என்ன பண்ணுறாருன்னா தத்தாத்திரேயர்கிட்ட போய் சொல்கிறார். எதை? லலிதா சகஸ்ரநாமத்தை. தத்தாத்திரேயர் என்ன பண்ணுறாருன்னா பரசுராமர்கிட்ட போய் சொல்கிறார். பரசுராமர் என்ன பண்ணுறாருன்னா வசிஷ்டர்கிட்ட போய் சொல்கிறார். வசிஷ்டர் என்ன பண்ணுறார், தன்னுடைய பேரன்கிட்ட, அதாவது பராசரர்கிட்ட போய் சொல்கிறார். இப்போ பராசரர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மகன் வியாசருக்கு போய் சொல்கிறார். இப்போ இந்த வியாசரால் நான்காவது, அதாவது அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்ட லலிதா சகஸ்ரநாமத்தை ஆதிசங்கரர் மூலமாக தான் பரவுது. ஆதிசங்கரர் மூலமாக பரவனதை ஆதிசங்கரன் லலிதா சகஸ்ரநாமம்னு சொல்லிட்டேன். இப்படி விரிவாக சொல்கிறதுக்கு நான் சுருக்கமாக சொன்னதுனால கொஞ்சம் குழப்பம் வந்திருக்கலாம். இப்போ ஆதிசங்கருடைய வழியில் வந்தவர் தான் மகா பெரியவா. இப்போ இன்றைக்கி லலிதா சகஸ்ரநாமம் தெரியறதுக்கு காரணம் யாருன்னா, உலகம் முழுக்க நாம் வாழும் காலத்திலேயே நடமாடும் தெய்வமாக இருந்த மகா பெரியவா தான் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை உலகெங்கும் பரவத்துக்கு காரணமாக இருந்தவர். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இமயமலையில் ஓம் சாமின்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய வேலை என்னென்னா, லலிதா சகஸ்ரநாமத்தை பற்றிய ஒரு பயிற்சியை, ஒரு வகுப்பை தொடர்ந்து இன்றைக்கி நடத்திட்டு இருக்கார் இமயமலையில். அதனால் அன்பர்கள் சொன்ன மாதிரி அயக்ரீவரால் அகத்தியிட்டு சொல்லப்பட்டது தான். ஆனால் கடைசியில் ஆதிசங்கர்கிட்ட வந்து மகா பெரியவாகிட்ட போய் நிற்கிது. நாம் என்ன புரிஞ்சிக்க வேண்டியிருக்குன்னா, லலிதா சகஸ்ரநாமம் நம்ம கைக்கு வந்திருக்கு. இதோட பின்னணிங்கிறது ஒரு நிறைய வரலாறு இருக்குது. நிறைய விஷயங்களை வரலாறுக்குள்ளே போகிறதுக்கு பதிலாக நம்ம சுருக்கமாக வாழ்வியலுக்கு தேவையான ஒரு இமீடியட் சப்ஜெக்ட்டுக்கு நம்ம போயிடுறோம். இப்போ இந்த குழப்பம் உங்களுக்கு தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இதை குறிப்பா கேட்ட அன்பர்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இதனுடைய விளக்கத்தை நாங்க தெரிஞ்சுக்கணும் சார். அவங்க கேட்டதுனால தான் எங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கம் எங்களுக்கு தெரிய வந்தது. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா, இந்த பிறவி குணத்தை மாற்ற முடியாது, என்ன பண்ணாலும் இந்த நாய் வாலை நிமித்த முடியாதுன்னு சொல்ற மாதிரி உதாரணத்துக்கு அவளுடைய ப பிறவி குணத்தை வந்து மாற்றவே முடியாதுன்னு சொல்றாங்க. கண்டிப்பா இது மாற்றவே முடியாதாங்க சார்? இதுக்கு ஒரு வழி இல்லையா?
பிறவி குணத்தை மாற்ற முடியாது என்பது உண்மைதான். அன்னையும் பகவானையும் நாம் அறிவதற்கு முன்பு அன்னையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிறவி குணத்தை மாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. நிறைய பேருக்கு மாறி இருக்கு. மாறுவதை நம்ம பார்த்துருக்கோம். மாறாதுங்கிறதும் உண்மை, அன்னையால் மாற்ற முடியும் என்பதும் உண்மை. இப்போ அந்த பிறவி குணத்துக்கு ஒரு சின்ன கதை சொன்னால் உங்களுக்கு புரியும். ஒரு துறவி, அவர் அந்த குளக்கரையில் உட்கார்ந்துட்டு இருப்பார். துறவினாலே குளக்கரையில் உட்காந்துக்கிட்டு பிச்சை எடுத்து வாழ்கிறவன் தானே. அப்போது ஒரு சொறி நாய், சரியாக நடக்கக்கூட முடியாது. அவர் முன்னாடியே எப்போதும் நின்றுட்டுருக்கும். அவருக்கு ஏதாவது ரெண்டு ரொட்டி துண்டு கிடச்சதுன்னா அவர் கொஞ்சம் அது கொஞ்சம் போடுவார். எப்பயுமே அவரோட தான் இருக்கும். அது வெளியில் ரொம்ப தூரம் நடக்க போக முடியாது அந்த சொறி நாய்க்கு. அப்போது அந்த சொறி நாயை கொல்றதுக்கு ஒரு ஓநாய் வேகமாக ஓடிடுறது. இந்த நாயை கொல்றதுக்கு வர்றதை பார்த்துட்டு துறவி கையில் ஒரு சொம்பில் தண்ணி வச்சுருப்பார். அந்த தண்ணியை கொஞ்சம் எடுத்து அந்த சொறி நாய் மேலே தெளிச்சிட்டார். தெளித்த உடனே நீ ஓநாயாக மாறு அப்படின்னு சொல்ல உடனே அது ஓநாயாக மாறிடுச்சு. இது ஓநாயாக மாறின உடனே வந்த ஓநாயை விரட்டிட்டு போய் கொல்றதுக்கு போகுது. இப்போது இந்த சொறி நாய் ஓநாயாக மாறிடுச்சு இல்லையா? இந்த ஓநாயை கொல்றதுக்கு ஒரு சிறுத்தை ஓடிடுறது. உடனே இவர் கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த ஓநாய் மேலே அடித்து சிறுத்தையாக மாறிடுன்னு சொல்கிறார். உடனே அந்த சிறுத்தையாக மாறிடுச்சு. இந்த சிறுத்தை அந்த சிறுத்தையை விரட்டிக்கிட்டே போகுது. காட்டில் விட்டுட்டு தான் வந்தது. இப்போ இந்த ஓநாய் தான் இப்போ சிறுத்தையாக இருக்கே. இந்த சிறுத்தையை கொல்றதுக்கு ஒரு மதம் பிடிச்ச யானை ஓடி வருது. உடனே துறவி கொஞ்சம் ஜலத்தை எடுத்து மேலே தெளிக்கிறார், நீ யானையாக மாறுன்னு. உடனே இந்த யானை வந்து அந்த யானையை விரட்டிக்கிட்டே போகுது. காட்டில் விட்டுட்டு தான் வருது. இப்போ இந்த மத யானை இந்த இடத்துல இருக்கிறத பார்த்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஆக்ரோஷமாக ஒரு சிங்கம் ஓடி வருது அந்த யானையை தாக்குறதுக்கு. விடுவாரா துறவி? திரும்ப ஒரு ஜலத்தை எடுத்து அந்த யானை மேலே தெளித்து நீ சிங்கமாக மாறின்னு சொல்லிட்டார். உடனே இதுவும் சிங்கமாக மாறிடுச்சு. இந்த சிங்கம் அந்த சிங்கத்தை விரட்டி எடுத்து போய் காட்டில் விட்டுட்டு வந்தது. சிங்கம் யோசிச்சுது, எந்த சிங்கம்? இந்த சொறிநாயாக இருந்த சிங்கமாக மாறிச்சுல்ல, அந்த சிங்கம் யோசிக்குது, காட்டில் ஒரு ராஜா தானே இருக்கணும், நான் மட்டும் தானே ராஜாவாக இருக்கணும். இந்த துறவி என்னமோ ஒரு சொம்புல இருந்து தண்ணி எடுத்து தெளிக்கிறார், நினச்சா அவர் சொல்கிறப்பெல்லாம் மாறுது, நமக்கு மேலே ஒரு ராஜாவா இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த சிங்கம் பின்னாடி வந்து அவரை தாக்குறதுக்கு வருது. துறவியாச்சே, பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியுமில்ல. டக்குன்னு அந்த சிங்கம் தாக்க வரும்போது வா நாயே அப்படின்னாரு. நாயா மாறிடுச்சு. ஏன் நாயே, ஏன் இப்படி பண்ணாயே, ஏன் இப்படி கெட்டு போனாயே அப்படின்னு அவர் பாட்டு சொல்லிகிட்டே இருக்கார். அந்த நாய்க்கு அவமானமாயிடுச்சு. நம்மளை வந்து ஓநாயாக இருந்த நம்மளை ராஜா மாதிரி சிங்கம் மாதிரி மாற்றினதோடு நிற்காம நம்முடைய புத்தியை காமிச்சோமே, இப்போ பாரு பழைய நிலைக்கு வந்துட்டோம். அதாவது பல நேரங்களில் உதவி செய்து ஒவ்வொருத்தரத்தில் மாட்டிக்கிட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. சிலருக்கு வந்து அந்த உதவியை நன்றியோடு இருப்பாங்க, கடைசி வரைக்கும் மறக்க மாட்டாங்க. ஆனால் பல பேர் யாரோ நமக்கு உதவி செஞ்சிட்டாங்கன்னா போதும், உடனே அவங்களுக்கு என்னென்னலாம் துரோகம் பண்ணணுமோ, என்ன கஷ்டம் கொடுக்கணுமோ, என்ன ஆபத்தை தரணுமோ அப்படிலாம் கொடுத்துருவாங்க. இப்போ சில பேர் பணம் கொடுத்துருவாங்க, திரும்பி வராது. நகை கொடுத்துருப்பாங்க, திரும்பி வராது. ஐயோ பாவன்னு வாடகை கட்ட முடியலன்னு விட்டுருப்பாங்க, அப்புறம் இது ஏன் சொந்த வீடுன்றவாங்க. புரியுதா உங்களுக்கு? நம்பிக்கை துரோகங்கிறது நிறைய பேருடைய அந்த பிறவி குணங்களால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்படி நிறைய செஞ்சிருவாங்க. வாழ்க்கையில் நம்ம சுற்றி நடக்கிற பல சங்கடமான விஷயங்கள் நடக்குதுன்னா அது அவங்களுடைய பிறவி குணமாக இருக்கும். அந்த பிறவி குணம் தெரியாமல் போய் நம்ம மாட்டிக்கூடாது. எல்லாருக்கும் ஒரு குணம் உண்டு, ஆனால் கொஞ்சம் பிறவி குணமும் தொடரும். அந்த பிறவி குணம் மறைஞ்சிருக்கும். அது தெரிய வரும்போது நமக்கு ஆபத்தாக இருக்கும். மேலோட்டமாக பழகும்போது இந்த குணங்களில் நமக்கு ஒன்றும் தெரியாது. அப்படியே நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பிறவி குணம் எட்டி பார்க்கும்போது, ஆஹா இவ்வளோ நாளாக தெரியாமல் பழகிட்டோமே, இப்படிப்பட்ட ஆளான்னு ஒரு நமக்கு ஒரு பின்வாங்குறோம்ல, அதுதான் பிறவி குணம்னு பேர். பிறவி குணத்தை மாற்ற முடியாது என்பது பழைய வரலாறு. மாற்றுகிற வல்லமை அன்னைக்கு உண்டு. அன்னையை ஏற்றால் பிறவி குணமும் மாறும் என்பதற்கு எவ்வளவோ சான்று இருக்குது. நிச்சயமாக மாற்றலாம்.
இந்த பிறவி குணத்தை பத்தி ரொம்ப விரிவா தெரிஞ்சுக்கணும் சார். எல்லாரோடையும் அவங்களுடைய பிறவி குணம்ன்றது ஆழமா இருக்கு, அது தேவைப்படும் போது தான் வெளியே வருது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். பிறவி குணத்தையும் Annai மாற்றுவாரு அப்படின்னு நீங்க சொல்லும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க சார். அதனால Annai இருக்கும்போது நமக்கு ஏன் கவலை. ரொம்ப அருமையான விளக்கம் சார், ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேராமூர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்த வார பேராமூரில் தியாகையர் கோபாலகிருஷ்ண பாரதியாருக்கும் நடந்த பேராமூர். திருவையாறுன்னு ஒரு ஊர். அந்த ஊரில் தான் இந்த தியாகையர் வசித்து வரார். அவருடைய அண்ணன் சரபோஜி மன்னர்கிட்ட வேலை செய்கிறவர். இப்போ சரபோஜி மன்னனுடைய ஆட்சி காலத்தில் இந்த தியாகையருடைய பிரபல்யம் என்னென்னா, ராமநாமத்தில் ரொம்ப டாப்பில் இருக்கிறவர். அந்த ராமநாமத்தை ருசித்து அந்த சீதாராமனுடைய வாழ்க்கை வரலாற்றையெல்லாம் தன்னுடைய ஆன்மாவில் ஏந்தி ஒரு தூய பிரம்மச்சரியத்தோட ஒரு நியமத்தோட அதை பாடி பாடி பரவசம் அடையக்கூடியவர். ஆனால் பிச்சை எடுத்து வாழ்ந்தாலும் ராமநாமத்தை எப்பொழுதும் பாடிக்கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய பக்திமான். பல கீர்த்தனைகளை ஏற்றி வித்தியாசமான ராகங்களோடெல்லாம் அந்த ராமனுடைய பெருமையை உலகமறிய செய்தவர் தான் தியாகையர். ஆனால் அவர் வந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டார், பெருசாகவும் பெருமையாக தன்னை சொல்லிக்கவும் மாட்டார், எதுக்கும் ஆசைப்படவும் மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு குணம் உள்ளவர். ஆனால் இவருடைய பெருமையை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த சரபோஜி மன்னன் இந்த தியாகையருடைய அண்ணன் தான் அவருடைய வேலை பார்க்குறார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லி, உங்கள் தம்பியை வர சொல்லுங்க, நம்ம அரண்மனையில் அவரை பாட சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அவர் வந்து தியாகையர்கிட்ட இந்த மாதிரி சரபோஜி மன்னன் கூப்பிடுறாரு வாங்கன்னு சொல்லி அவங்க தம்பியை கூப்பிடுறார். தியாகையர் சொல்கிறார், என் ராமன் கூப்பிட்டால் ஒழிய வேறு எவர் கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறார். இதை இப்படியே போய் சொல்ல முடியுமா? மன்னன் கோபத்துக்கு ஆளாக வேண்டியிருக்குமா இல்லையா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் திரும்ப ரெக்வஸ்ட் பண்ணுறார், ஏன்பா இப்படி பண்ணுற, நீ கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து வாழணுமா? வெறும் ராமநாமத்தையே சொன்னால் போஜனம் எப்படி? இப்படியே காலத்தை ஓட்ட போறியா? மன்னன் முன்னாடி வந்து பாடுனா அவர் ஏதாவது கொடுத்தாருன்னா வாழ்க்கை செட்டில் ஆகலாம். ஏன் இப்படி பைத்தியமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு சிலையை வச்சு வழிபடுறார் இல்லையா, அந்த சிலையை தூக்கிட்டு போயிட்டு ஆற்றுல வீசிடுறார். அவர் வழிபடுற சீதாராமன் சிலை இல்லைன்னா அவர் எப்படி தூங்குவார், எப்படி சாப்பிடுவார்? அவருக்கு இருந்த கொஞ்ச நேரம் நிம்மதியும் போயிடுச்சு. இப்போ அந்த சிலையை தேடி எங்கெங்கோ தேடுறாரு, கிடைக்கல. குடமுரட்டி அப்படின்ற ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் அவர் தேடிக்கிட்டே போகிறப்போ அந்த ஆத்தங்கரை ஓரத்தில் போகும்போது அந்த ராமர் சிலையிலிருந்து ஒரு குரல் எழும்புது. இந்த படிக்கட்டு மணலில் மறைஞ்சிருக்கேன் அப்படின்னு அந்த குரல் வருது. அதை பார்த்து அவர் போய் அந்த சிலையை எடுத்துகிட்டு வரார். திரும்ப தன்னுடைய வீட்டில் வச்சு எப்போதும் போல் அந்த ராம கீர்த்தனைகள் பாடுறார். இப்போது தியாகையர் வந்து எழுநூற்றி அறுபது கீர்த்தனைகளை ஏற்றிருக்கார். எழுநூற்றி அறுபதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். வருட வருடம் வந்து அவருடைய ஆராதனை வந்து எல்லா இசைக்கலைஞர்களும் போய் தன்னுடைய நன்றியை தெரிவிப்பாங்க.
விமுகுல தோஜர போகு மனமே.
இப்போ இந்த தஞ்சை மாவட்டத்தில் இந்த திருவையாறை பொறுத்த வரைக்கும் நிறைய சங்கீத வித்வான்கள்லாம் அவர்கிட்ட வந்து ஆசி பெறத்துக்காக வருவாங்க. அவங்க மட்டும் இல்லை, பல மகான்கள், பல தேசத்து மன்னர்கள் இவங்கெல்லாம் வந்து அவர்கிட்ட ஆசி பெற வருவாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு வித்வான். ஒரு கட்டத்தில் அந்த சரபோஜி மன்னனே கூட நேராக வந்துட்டார். கூப்பிட்டு வரலன்னா கூட அவரே வந்து இவர்கிட்ட நேராக ஆசி வாங்குற அளவுக்கு பெரிய ஜாம்பவாங்கிறத காலப்போக்கில் தெரிஞ்சுக்கிறார். ஒரு கீர்த்தனை பண்ணிகிட்டு இருக்கும்போது நாகப்பட்டினத்தில் நரிமணம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் ஒரு சங்கீத பயிற்சி பெற்ற, ஒரு இந்துஸ்தான் சங்கீத பயிற்சியும் பெற்ற, தமிழில் சிவன் மேலே ஏராளமான பக்தி பாடல் எழுதி பல கீர்த்தனைகளை பாடி ஒரு புகழ்பெற்ற தியாகையரை விட ஒரு இருபது வயசு குறைஞ்சவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண பாரதியாருங்கிறவர். அவர் இந்த ராம கீர்த்தனை பாடும்போது ஒரு சின்ன டவல் கட்டிக்கிட்டு வெறுமனே ஒரு ஆண்டி மாதிரி நிற்கிறார். ஆபோகி ராகம்னு ஒரு ராகம், அந்த ராகத்தில் ராமநாமத்தை பாடின்னு இருக்கார். யார்? தியாகையர். அந்த பாடலை முடிஞ்ச உடனே தன் எதிரில் இருக்கிறார் இல்லையா, அந்த ஒரு ஆண்டி மாதிரி ஒருத்தர் நின்றுட்டு இருக்கார் இல்லையா, அவரை பார்த்துட்டு எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, நான் நாகப்பட்டினத்தில் இந்த நரிமணம் ஊர்லேருந்து வந்திருக்கேங்கிறார். நரிமணம்னா அதுக்கு பக்கத்தில் ஒரு மயூரம்னு ஊர், அந்த ஊர்லேருந்து வந்திருக்கேங்கிறார். அப்போனா உங்களுக்கு கோபாலகிருஷ்ண பாரதி தெரியுமா அப்படின்னு கேட்குறார். அந்த கோபாலகிருஷ்ண பாரதி அடியேன்தான் சுவாமிங்கிறார். அப்படியே எந்திரிச்சு நமஸ்காரம் பண்ணுறார். எப்பேற்பட்ட ஒரு புகழ் வாய்ந்த ஒரு சிவபக்தர், சிவனை பற்றிய பல்வேறு பாடலை பாடிய நீங்களா என்னை தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்பட்டு அவர் சொல்கிறார், ஆபோகி ராகத்தில் சிவன் மேலே நீங்கள் ஒரு கீர்த்தனை பாடுங்களேன் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. அப்போ அவர் கோபாலகிருஷ்ண பாரதி சொல்கிறார், சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமோ, தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமோ, கிருபாநிதி இவரை போல கிடைக்குமோ இத்தரணியில், ஒரு தரம் சிவ சிதம்பரம் என்றால் போதுமே, பரகதிக்கு வேறு புண்ணியம்தான் பண்ண வேண்டுமோ அப்படின்னு பாடுறார். தியாகையர் அப்படியே மனம் உருகி அப்படியே அவரை போய் வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணதோட அவர் அப்படியே போய் கட்டி பிடிச்சிக்கிட்டார். ராம பக்தர் ஒரு பக்கம், சிவபக்தர், இந்த ரெண்டு பேரும் கட்டி அணைச்சிக்கிறாங்க இல்லையா? இந்த சடங்குகளை எல்லாம் தாண்டிய ஒரு ஒரு மரியாதை கலந்த ஒரு அன்பு. இந்த ஆழ் மனதில் அந்த மகான்களுடைய பக்தி, அந்த இடத்துலையும் தான் தான் பெரியவங்கிற இல்லாமல் ரெண்டு பேரும் ஒருவருக்குள் ஒருவர் அணைத்து கொண்டு ஆன்மாவால் இணைந்தாங்க இல்லையா? அதுதான் பேரன்பு கொண்ட பேராமூர் காதல். இரண்டு ஜாம்பவான்கள் ஒன்றிணைந்து அகந்தையற்ற அன்பு செலுத்துகிற அந்த இடம்தான் பேராமூர்னு புரிஞ்சுக்கணும்.
இந்த வாரம் பேரமூர் ரொம்ப வித்தியாசமான பேரமூரா இருந்ததுங்க சார். ரெண்டு ஜாம்பவான்கள், ஒருவர் பார்த்தீங்கன்னா ராமரை பத்தி கீர்த்தனைகள் பாடுறவர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சிவனுடைய புகழை பாடுறவர். இந்த ரெண்டு ஜாம்பவான்களும் நேருக்கு நேருக்கு சேர்ந்து அவங்களுடைய பேராமூரை பரிமாறிக்கிற அந்த விதம் வந்து ரொம்ப அருமையான காட்சியா இருந்ததுங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா எங்களுக்காக இந்த சிந்தனை துளிகளை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
வாழ்க்கையில் பல சமயங்களில் நமக்கு அவமான நேரத்து உண்டு, துரோகங்களும் நடக்கிறது உண்டு. அப்போ நாம் கொஞ்சம் இடிஞ்சு நொறுங்கிடுவோம். ஆனால் அன்னையோட கருத்து என்னென்னா, ஒரு சிலை உருவாகணும்னா அந்த கல் மேலே உளியை பயன்படுத்தும் போது தானே அது சிலையாக மாறுது. அது மாதிரி வாழ்க்கையில் சில நேரங்களில் இந்த அவமானம் துரோகம் கூட நமக்கு வாழ்க்கை அடுத்த கட்டத்தில் கொண்டு போகும், ஒரு மேல்நிலைக்கு வருவதற்கு கூட இது காரணமாக அமைஞ்சிடுது. அதனால் அவமானங்கள் துரோகங்களை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, அதில் ஒரு நன்மை இருக்குங்கிறாங்க. ரெண்டாவது, கோபம் வரும்போது நீங்கள் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா போதும், அங்கே ஒரு வெற்றி விதை விதைக்கப்படுதுங்கிறாங்க. வாழ்க்கையில் தோல்விங்கிறதே சந்திக்க முடியாத அளவுக்கு ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்துடுவீங்கிறாங்க. அந்த கோபம் வரும்போது சைலண்டாக இருக்கிறது. அடுத்தது, குழந்தை அழுதுட்டா உடனே செல்ஃபோனை கையில் கொடுத்துட்றோம். அது கொடுத்த உடனே அமைதியாகிடுது. இப்படி பழகி பழகி என்ன ஆகிடுதுன்னா, ஒரு கட்டத்தில் செல்ஃபோன்லேயே கதியாக இருக்குது பிள்ளைன்னு நம்ம சொல்கிறோம். பழக்கப்படுத்துனது யார்? இப்படித்தான் நிறைய பழக்கங்களை உருவாக்கி கொடுத்துட்றோம். பின்னால் அந்த பழக்கத்துக்கு அவங்க அடிமையாகும்போது நமக்கு கஷ்டமாக இருக்குது. பழக்கங்கிறது ஒரு நோயாக மாறிடக்கூடாது. பழக்க நோயின்னு ஒன்று தனியாகவே இருக்குது. மற்றவங்க கிட்ட இருக்கிற ஒரு தவறை நாம் விமர்சிக்கிறோம்னா நம்ம எறியாமல் நாம் ஒரு தவறு பண்ணிடுறோம்ல. விமர்சிக்கும் போது நாம் சரியான ஒரு வேலை செய்கிறதா நினைக்கிறோம். இப்போ குறை சொல்கிறதுங்கிறது நம்மக்கிட்ட ஒரு புதிய ஒரு தவறு வந்துடுதுல்ல, அந்த இடத்துல நம்ம விழிப்பாக இருக்கணுங்கிறாங்க. எப்பவுமே நம்ம கடந்த காலங்களை கஷ்டங்களையே பேசிட்டு கூடாது. அது இருள். இருளை விளக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதை விட ஒளியை உள்ளே கொண்டு வந்துட்டால் போதும். இப்போது சூரியனுக்கு வந்து இருட்டை விளக்கிறதுக்காக வரல, அது வந்தால் இருள் விளக்கிறது. இருளை விளக்கிறதுக்காக புறப்பட்டு வருது இல்லை, அது வருது, இருள் ஓடி போகுது. அதனால் நீங்கள் அன்னையுடைய மிகப்பெரிய அந்த ஆன்மீக அறிவுறுத்தல்களை நீங்கள் அப்படி உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கிற இருளெல்லாம் தானாக ஓடிடும். நீங்கள் துன்பங்களை வச்சுட்டு நகர்த்தலாம் நகர்த்தலாம் ட்ரை பண்ணி கிடக்க வேண்டாம், அது நகராது. அது அன்னையை கூப்பிடுங்க, அவ்வளோதான். ரொம்ப சுலபமாக மதர்னு சொன்னால் போதும், அந்த இடத்துல எல்லாமே விலகி ஓடிடும். ஒளியை கூப்பிடுறதை விட்டுட்டு எப்பொழுதும் இருளை நினச்சி கவலைப்படுவதை கைவிடணுங்கிறாங்க Annai. அன்னையோட கருத்து என்னென்னா, நம்மக்கிட்ட ஒரு கோஹினூர் வைரம் இருக்குது, ஆனால் பீச்சில் போய் இந்த கூழாங்கல்லாம் எடுத்துன்னு உட்காந்து சேகரிச்சுட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட இருக்கிறது என்னமோ கோஹினூர் வைரம், ஆனால் எடுத்து கிடக்கிறதெல்லாம் கூழாங்கல். இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, நமக்குள்ள மிகப்பெரிய பிரபஞ்சம் அந்த பரமாத்மா உள்ளே ஆன்மாவாக இருக்கிறப்போ நாம் என்ன தேடிக்கிட்டு இருக்கணும்னா, வாழ்க்கையில் ஏதாவது தீர்வு கிடைக்காதான்னு இந்த அறியாமையை நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறாங்க. நாம் உட்காந்து தியானம் பண்ணால் நமக்குள்ளேருந்து ஒரு குரல் கேட்கும், அதுதான் ஆத்மாவின் குரல். ஆனால் நம்ம கண்ணை மூடி தியானம் பண்ணால் ஊரில் இருக்கிற குரல்லாம் கேட்குது. ஏன்? பழக்கம் இல்லை. உள்நோக்கி பயணத்தில் ஒரு நிமிடம் உட்கார்ந்து பழகியிருந்தால் உள்ளே இருந்து குரல் எழும்பும். ஊரார் கதைகளை எல்லாம் சீரியலாக பார்த்து இருக்கும் குப்பையோடு மேலும் குப்பையை கொட்டி வைத்து கொண்டால் எங்கிருந்து குரல் கேட்கும்? உள்ளே இருந்து ஆத்மாவின் குரல் எப்பொழுது கேட்கிறதோ அப்பொழுது வானத்தின் உச்சிக்கே உங்களை கொண்டு போய் சேர்க்கும். ஊரார் குரல் கேட்கும் வரை நாம் எப்பொழுதும் மன உளைச்சலுக்குத்தான் ஆளாகும்.
இந்த சிந்தனைகள் மூலியமா நிறைய விஷயங்கள் நாங்க பண்ற எல்லா தவறுகளையுமே எங்களுக்கு வந்து நினைவுபடுத்தி நாங்க அதிலிருந்து வெளி வரத்துக்கு உண்டான பாதையை எங்களுக்கு காட்டுறீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
ஆசிரமத்தில் ஒரு குறும்புக்கார பையன், சின்ன வயசு தான், அடிக்கடி அன்னையோட அந்த பாதத்தை போய் ஒரு ஒரு கிள்ளு கிள்ளிட்டு ஓடி போயிடுவான். ரோஸ் கலர் வேறு அவங்க, அப்படியே பழுத்து அப்படியே ஒரு மாதிரி ரத்தமாக தெரியும். சும்மா கிள்ளினா கூட அப்படியே பழுத்தமாக தெரியும். அன்னையும் சரி குழந்தை தானே சொல்லிட்டு கண்டுக்க மாட்டாங்க பெருசாக. எப்போ அந்த தரிசனம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த தரிசனம் கொடுக்கும்போது இந்த சம்பவம் நடக்கும். ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சவால் விட்றாரு அவர். Annai ப்ளே கிரவுண்டுக்கு வருவாங்கல்ல, அப்போ அவங்க தரிசனம் கொடுத்துட்டு இருப்பாங்களே, அப்போ நான் கிள்ளி விட்றேன், அவங்க ஐயோ வலிக்குதுன்னு கத்த வைக்கிறேன் பாரு பார்க்குறியா அப்படின்னு ஒரு சவால் விடுது அந்த பையன். அதே மாதிரி ப்ளே கிரவுண்டில் Annai தரிசனம் கொடுத்துட்டுருக்காங்க. இவன் ஃப்ரெண்டு தூரமாக நின்று பார்த்துட்டுருக்கான். இவன் இங்கேருந்து சிக்னல் கொடுக்குறான். இப்போ மதர் கத்த போகிறாங்க பாருன்னு அப்படியே மதருக்கு பின்னாடி போகிறான். Annai வந்து அந்த பிளெஸ்ஸிங் கொடுத்துட்டுருக்காங்க, வலது கையால் அப்படியே எடுத்து எடுத்து கொடுத்துட்டுருக்காங்க. மக்கள் வாங்கி போயிட்டே இருக்காங்க. இவர் பின்னாடி நைஸாக வந்து மதர் காலை அப்படியே கிள்றதுக்காக நைஸாக வர்றாரு. மதர் அங்கே பிரசாதம் கொடுத்துட்டுருக்காங்க.
கொடுத்துட்டு இருக்கும்போது டக்குன்னு கையை பிடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பிளெஸ்ஸிங் போயின்னு இருக்கு, ஒரு பக்கம் கையை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி கிட்ட வந்துட்டு பார்த்தாங்க. அவனுக்கு பயம், அண்ணன் என்ன பண்ண போகிறான்னு தெரியலேன்னு. கைங்களோ மாட்டிட்டார்ல, அவர் நினச்சாரு கிள்ளி கத்த வச்சிடலான்னு. யார்கிட்ட? டிவைன் மதர்கிட்ட. கையங்களோ மாட்டின பிறகு அப்படியே பார்க்குறாரு அவர். அன்னையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குறும்புகளெல்லாம் ரொம்ப ரசிப்பாங்க. அதே சமயத்தில் கண்டிக்க வேண்டிய இடத்துல மயிலிறகால் எடுத்து அடிப்பாங்க. மயிலிறகால் எடுத்து அடிப்பானா என்ன, அடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது மயிலிறகு அடி. எப்படின்னா அப்படியே அப்படியே ஒரு மாதிரி மென்மையாக அடிப்பாங்க. அப்படி அந்த குழந்தைய அப்படியே பிடிச்ச ஒரு ஒரு பார்வை பார்த்துட்டு விட்டுட்டாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கணும்னா, அன்னைக்கு பின்னாடி நடந்தால் எப்படி தெரிஞ்சிட போகுதுன்னு அந்த குழந்தை நினச்சது ரைட்டு. நாம் நினைக்கலாமா? இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பாளியே அவங்க தானே. ஒவ்வொரு அசைவும் அவங்களுக்கு தெரியாதா என்ன? சாவித்திரியில் பகவான் முந்நூற்றி பதினாலாவது பக்கத்தில் ஒரு வரியில் சொல்கிறார், her clasp shall turn to ecstasy our pain அப்படிங்கிறார். அவளுடைய அணைப்பானது நம் வலியை பேரானந்தமாக மாற்றிடும். அந்த குழந்தை கையை பிடிச்சாங்கல்ல, தான் தவறு பண்ணிட்டேமேன்னு அந்த குழந்தை அதிர்ச்சி ஆச்சுல்ல. ஆனால் Annai கையை பிடிச்சாங்கல்ல, அவனுக்கு அந்த ஒரு அதிர்ச்சியான வழியில் அந்த குழந்தை சந்தோஷமாக இருக்குது. எப்படி சந்தோஷமாக இருக்குது? நம்ம பெரிய தவறு பண்ணதான் நினைக்கல, Annai ஒரு அன்பா ஒரு பார்வை தான் பார்த்தாங்க. அவர் தண்டிக்கல, ஒன்றும் செய்யலை. அதுதான் பகவான் சொல்கிறார், அவள் அணைப்பானது நம் வலியை பேரானந்தமாக மாற்றிடும். அன்னையோட அணைப்பு அப்படிப்பட்டது. அதனால தான் சாவித்திரி தேவி போய் பாருங்க, அவளை தொடுங்க, அவளை தொட்டால் போதும்னு. அவளை தொடுங்க, அவள் அணைப்பு அவ்வளவு அபரிமிதமானது. அது ஒரு பெரிய பேரானந்தத்தை கொடுத்துரும். அட்லீஸ்ட் அந்த சாவித்திரி தேவியோட மண்ணை தொட்டுட்டாவது வாங்க, அந்த சுற்றி எங்கேயாவது ஒரு மண்ணில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு வந்தால் வரும்போது அவளுடைய டச் கண்டிப்பாக இருக்கும். அவளுடைய டச் பேரானந்தத்தை கொடுக்கும். போய் தான் பாருங்களேன்.
எங்களுக்கும் அந்த ஆசையா இருந்தது சார். அந்த குழந்தைய வந்து கையை பிடிச்சி ஒரு பார்வை தான் பார்த்தாங்க. ஆனா அதை ரசிச்சாங்க. அவங்க பண்ற அந்த குழந்தை பண்ற அந்த குறும்பை ரசிக்கிற அந்த குணம் அன்னையினுடைய பார்வையில நீங்க சொல்லும் போது அது அந்த காட்சி எங்களுக்கு வெளிப்பட்டதுங்க சார். உண்மையிலே வலியை ஆனந்தமாக்குவது அப்படின்றத நம்ம அந்த Annai நம்மளை பிடிச்ச அந்த டச்லேயே நம்ம உணர்ந்துடலாம். அதே நம்ம சாவித்திரி தேவியும் அப்படிதான். அதனாலதான் நீங்க மீண்டும் மீண்டும் சொல்றீங்க, இதை நாங்க உணர்ந்திருக்கிறோம். சாவித்திரி தேவியை டச் பண்ணா போதும், அந்த எந்த வலியா இருந்தாலும் அதை ஆனந்தமா ஆக்கிக்கலாம் அப்படின்ற ஒரு உண்மையும் நாங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama, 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 அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயனும் வந்தான். பயமற்ற தேசம் என்னும் பண்பை பறைசாற்றி பாலன் நின்றான். தாயான தேசத்தின் தருமமே ராமன், தேயாத தர்மத்தின் உருவமே ராமன். சாயாத உறுதியின் ஊற்றாக வந்தான், ஓயாத பக்தியின் பலனின்று தந்தான். சேவகர் செய்த செயலை இன்று தேவரும் வாழ்த்துகின்றார். பாவங்கள் போக்கும் ராமனின் நாமம் பாரெல்லாம் கேட்குதம்மா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. பதினாலு ஆண்டுகள் வனவாசம் போலே, சதியாலே ஆலயம் சாய்ந்த நிலையாலே, மதியாலே வென்றதை மாற்றினோம் இன்று, எதிர்காலம் என்றுமே எங்களுக்கென்று. இருளினில் ஒளியை கூட்ட நமது இதயத்தில் தெய்வம் தோன்றும். கூடிய தெருவில் எல்லாம் மக்கள் கூட்டமாய் நாமம் சொல்வோம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.